நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகளில் குறைவாக இருந்திருக்கு, அதிகப்படியான வித்தியாசம் இருப்பதா ஒரு புகார் எழுந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
வாக்கு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் அது ஒன்று. உண்மையிலேயே படிவம் 17C அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கையினால் எந்தெந்த வாக்காளர் வந்திருக்காங்க, எத்தனை வாக்காளர் வந்திருக்காங்கன்னு குறிப்பெடுத்து தேர்தல் நடத்தும் அதிகாரி இறுதியாக அவருடைய கணக்கு பிரகாரம் எத்தனை பேர் வாக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த படிவம் 17Cயில் எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்களோ அத்தனை வாக்குகள் தான் இவிஎம்ல இருக்கணும். கடைசியாக சில நேரத்தில் 1 அல்லது 2 வாக்குகள் வந்து அங்கே அந்த தேர்தல் பணியாற்றக்கூடியவர்கள் போடுவாங்க. அது 1-2 வாக்குகள் வித்தியாசம் வர்றது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழகத்தில் கூட சில தொகுதிகளில் வந்து 2000 வாக்குகள் வரைக்கும் வித்தியாசம் இருக்குது, அதிகமாக இருக்குது. வட இந்தியாவில் அதனுடைய அளவு எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக கூட இருக்குது. சொல்லப்போனால் ஓய்வு பெற்ற நீதியரசர் மதன் லொக்கூர் அவருடைய ஆய்வறிக்கையில் வந்து சில தொகுதிகளில் 18,000 வாக்குகள் வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாயிருக்கிறத அவர் பார்த்துருக்கார். அதிகபட்சமாக ஆகிறது அப்படிங்கிறது வந்து தவறு. அப்படின்னா அந்த வாக்கு எண்ணிக்கை வாக்கு இயந்திரத்தில் வந்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒரே ஒரே நிகழ்வில் மட்டும் அதிகப்படியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பன்னு கேட்டிங்கன்னா, வாக்குப்பதிவுக்கு முன்பாக மாதிரி வாக்குப்பதிவு நடத்த வேண்டும். எல்லா வேட்பாளருடைய சார்பில் இருக்க ஏஜென்ட் ஒவ்வொரு வாக்குப்பதிவு மையத்திலையும் ஒவ்வொரு பூத்துலேயும் 50 வாக்குகள் வரைக்கும் வாக்குப்பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போயிட்டு 50 வாக்குகள் வரைக்கும் மாதிரி வாக்கு எண்ணிக்கை மார்க் போல்னு சொல்லுவாங்க, அது பண்ணி பார்க்கலாம். நோட்டா உட்பட 50 வாக்குகளுக்கு மாதிரி வாக்குப்பதிவு பண்ணணும். அப்போ சில நேரங்களில் தவறுதலாக தேர்தல் அதிகாரி வந்து அந்த மார்க் போலோட ரிசல்ட்டை ஜீரோ பண்ணாமல் வாக்குப்பதிவு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அதிகபட்சமாக 50 எண்ணிக்கை ஒரு பூத்தில் ஒரு வாக்கு இயந்திரத்தில் 50 எண்ணிக்கை வரைக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு அனுமானம் செஞ்சுக்கலாம். என்னன்ட்டு மாதிரி வாக்குப்பதிவை மார்க் போல வந்து அழிக்கலை, ஜீரோ பண்ணிட்டு பண்ணலன்ட்டு. ஆனால் 50 வாக்குகளுக்கு மேலே வர்றது தான் பிரச்சனையாக இருக்குது.
அதனால தான் வாக்கு இயந்திரங்கள் நம்பத்தகுந்தவை அல்ல அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதலிருந்தே இவிஎம் இயந்திரம் மேலே பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து இயந்திர கோளாறு இருக்கலாம், அதன் மேலே நம்பிக்கை இல்லைன்ற ஒரு தொடர்ந்து ஒரு புகார் எழுந்துட்டே இருந்தது. இந்த நிலையில இந்த வாக்கு வித்தியாசம் இந்த சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்துதுங்க.
இப்போ இருக்கக்கூடிய மூன்றாம் தலைமுறை வாக்கு இயந்திரங்கள் M3 மிஷின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாம் தலைமுறை வாக்கு இயந்திரங்களில் கட்டமைப்பே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. சொல்லப்போனால் அந்த விவிபேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சின்னம் ஒளிர்ந்து அந்த சின்னம் பிரிண்ட் ஆகி உள்ளே போகுது இல்லையா, அந்த பேப்பர் ட்ரையல் மிஷின், அந்த பேப்பர் ட்ரையல் மிஷின் வந்து கடைசியில் தான் இருக்கணும். ஆனால் இந்த தடவை வாக்கு அந்த பதிவு இயந்திரத்திற்கும் அந்த பேலட் யூனிட்டுக்கும் இடையில கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி ஏற்படுத்துகிறது என்று அவங்களுக்கு புகார் கொடுத்துருக்கோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றத்துக் கழகத்தின் சார்பாக மிக விளக்கமாக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். வாக்கு இயந்திரங்கள் சந்தேகத்துக்கு உட்பட்டவை அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சரியான நேரத்தில் அதுக்கு ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை அடுத்து மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
அனைத்து அரசியல் கட்சிகளுமே, அது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கட்டும், அரசியல் கட்சியாக இருக்கட்டும், அல்லது சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த இந்திய ஜனநாயகத்தில் நம்பிக்கை விடவங்க தான். அந்த ஜனநாயகத்திற்கு வந்து ஒரு முறைப்படியான தேர்தலை நடத்த வேண்டும் என்று யாராவது, அதாவது போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறதுக்கும் சில ஆதாரங்களோட சந்தேகங்களை எழுப்பினால் அந்த சந்தேகத்தை உள்வாங்கி அதற்கு உரிய நிவாரணங்களை தேடுறது அல்லது அதற்கு உரிய விளக்கங்களை கொடுப்பது, இது ரெண்டுத்தில் எதையாவது ஒன்று செய்யணும் தேர்தல் ஆணையம். ஆனால் குறை கூறுபவர்களை தங்களுக்கு எதிரிகளாக நினைத்து கொண்டு பதில் கொடுக்கிறது அல்லது பதிலே கொடுக்காமல் இருக்கிறது தான் மிக வருத்தமாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.